ம், சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
தமிழ் தமிழ் புத்தாண்டு வருக வருக, தமிழ் புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு வருக வருக, தமிழ் புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு. வந்தனம் செய்வோம், வந்தனம் செய்வோம் வாருங்களேன், வந்தனம் செய்வோம் வாருங்களேன். என்ன என்ன கொண்டு என்ன கொண்டு என்ன கொண்ட கொண்டு வாரீங்க, என்ன கொண்டு வாரீங்க, என்ன கண்டு வந்தீங்க? இயலிசை நாடகம் இருக்கிறது, இனிக்கிறது, இனிக்கிறது. உலக தமிழ் திருக்குறள் ஓங்கி ஏற்றம் ஏற்றம் ஓடுகிறது. உலக தமிழ் திருக்குறள் ஓங்கி ஏற்றம் போடுகிறது. எண்ணில்லாத இலக்கியங்கள் இதயம் பாடி கழிக்கிறதே. எண்ணில்லாத இலக்கியங்கள் இதயம் பாடி கழிக்கிறதே. தமிழ் மக்கள், தமிழ் மக்கள், தமிழ் மக்கள், தமிழ் மக்கள், இந்திய தாய் இந்திய தாய் பெற்ற செல்வங்க, இந்திய தாய் பெற்ற செல்வ மக்கள், மெல்வ மக்கள், அவர்கள் அவர்கள் அம்மா வார்த்திட்ட காட்டிடவா, காட்டிடவா, காட்டிடவா. நன்றி வணக்கம், நன்றி வணக்கம், நன்றி வணக்கம். நீ நீ படிக்க படிக்க சரி. பாரதியார், பாரதியார், இது என்ன பாரதியார்?
இப்போ அடுத்த தடவை படிக்கலா? ஏம்மா அடுத்த தடவை படிக்கலா? அடுத்த தடவை படிக்கலா? ஆ, அடுத்த தடவை படிக்கலா? பத்து நாள் பத்து நாள் கழித்து வர அப்போ படிக்கலா? இப்போ எழுதி வைங்க அப்படி. ஆ,
கடவுளை வணங்கும் பாடல்.
அப்போ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு வாழ்க்கை தெரியல.
இறைவா நின் திருநாமம் என் வாழ்வின் எழில் தெய்வம், மறவாது உம்மை போற்றும் பெரும் பாக்கியம் அருள்வாய். இறைவா காவாய் நின் திருச்சேயை தேவாயன் குருநாதா, மேலான கதிதாரா தேவாதி காரணனே. இறைவா இறைவா நின் திருநாமம் என் வாழ்வின் எழில் தெய்வம். பராசக்தி பாட்டு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கணபதி ராயன் அவன் திரு கரை தேடித்திடுவோ. கணபதி ராயன் அவன் திரு கரை பிடித்திடுவோம். வல்லமை தந்திடுவாள் வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்றே உரைப்போம். வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்று உரைப்போம். பிள்ளையார் பாட்டு. கைத்தல நிறைகனி அப்பமொடவல் வரி கப்பிய கரிமுக நடிவேணி. கைத்தல நிறைகனி அப்பமொடவல் பொறி கப்பிய கரிமுக நடிவேணி. கற்றிடும் அடியவர் கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர். கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்றிடும் அடிய கற்பகமே நவீனை கடிதேகும் கற்பகமே நவீனை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் மரமகன் மத்தமும் மதியமும் வைத்திடும் மரமகன். மற்பொருள் திரள் புய மதயானை மத்தள திரள் புய மதயானை.